ஆண்டவர் இயேசு உங்களை நேசிக்கிறதுனால இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதமான வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். என்ன வாக்குத்தத்தம் தெரியுமா? நீங்க தான் சொல்றீங்களா, ஒரு வழியுமே இல்லை, என்ன பண்றதுன்னே தெரியல, இந்த கடன் பிரச்சனை மாறுறதுக்கு வழி இல்லை, எனக்கு ஒரு வேலை கிடைக்குன்னு பார்த்தா வழியே இல்லை, இந்த பிஸ்னஸ் காரியத்துல ம் இந்த பிரச்சனை மாறுறதுக்கு வழியே இல்லை, என்ன பண்றதுன்னே தெரியல, திகைத்து போயிருக்கிறீங்களா? உங்களுக்கு தான் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். உங்களுக்கு தான் சொல்றார், என் மகனே, என் மகளே, உனக்காக வனாந்தரத்திலே நான் வழி உண்டாக்குவேன், அவாந்தர வெளியில் ஆறுகளை நான் உண்டாக்குவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். வனாந்தரம்னாலே வழி இல்லாத ஒரு இடம். எந்த வழியில போறது? எங்க பார்த்தாலும் ஒரே மாதிரி இருக்குது, வழி தடமே தெரியல, வனாந்தரத்துல விட்ட மாதிரி இருக்கு, நீ கலங்குறீங்களா? அதாவது வழி இல்லாத இடத்துல வழி உண்டாக்குவார் உங்களுக்காக. ஒரு வழி இல்லைன்னு நினைக்கிறீங்களா? வழி திறக்கும், வழி உண்டாக்கப்படும். உங்களுக்காக ஒரு பாதையை அவர் உண்டாக்குவார். அதுதான் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற வாக்கு தத்துவம்.